ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நான் இருக்கின்றேன். எதற்கும் நீ கவலைப்படாதே. ஏன் கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? என்னை ஒரு நிமிடம் நன்றாக உற்றுப்பார். என் கண்கள் வழியே நான் உன்னுடன் பேசப்போகிறேன். என் இரு கண்களை நீ பார்த்து கொண்டே இரு. என் கண்களுக்குள் உனக்கு உயிரோட்டம் தெரிகிறதா என்று பார். தெரிந்தால் உன் கேள்விகளுக்கான பதிலை இன்றே தருகிறேன். ஒரு நிமிடம் போதும், உன் கேள்விக்கான பதில் இன்றே கிடைக்கும். என் கண்களை நன்றாக உற்றுப்பார். உன்னோடு நான் பேச காத்திருக்கிறேன். நான் உனக்காகவே உன் வீடு தேடி வந்திருக்கிறேன். உன்னை தேடி வந்திருக்கிறேன். இனி உன்னை விட்டு எப்பொழுதுமே நான் போக மாட்டேன். நீ நினைத்த அளவிற்கு உன் வாழ்க்கை தரத்தினை நிச்சயம் மாற்றித் தரப்போகின்றேன். இது அப்பாவின் வாக்கு. உன்னுடைய வாழ்க்கையில் அடுத்த நிமிடங்கள் என்ன நடக்கும் என்பதில்தான் மனிதனின் வாழ்நாள் உடைய அர்த்தங்கள் அடங்கியிருக்கின்றது. அந்த அர்த்தங்களுக்கு நாம் ஓடுகின்ற ஓட்டம், அதில் நிதானமாக ஓடுபவர்கள் சில பேர். சிலர் எதற்காக ஏன் என ஒன்றுமே தெரியாமல் ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள். அந்த தற்போதைய உலகத்தை பார்க்கும்போது விடுவது அதில் ஓட்டம் மட்டும்தான் கண்களுக்கு தெரிகிறது. ஏதோ சிறு சிறு இடத்தில் அன்பு, பரிவு, பாசம் என சிலரின் மனதில் பார்க்க முடிகிறது. அப்படிப்பட்ட சூழலில் என் பிள்ளைகளான நீங்கள் என் கண்களுக்கு வித்தியாசமாக தெரிகின்றீர்கள். இந்த நேர்மறையான உலகில், நேர்மறையான சூழ்நிலையில் மனிதர்களிடத்தில் வாழ்வது சுலபம். நேர்மறை உலகம்தான். ஆனால் சில மோசமான எதிர்மறையான குணங்களை நீ கடந்து வருகின்றாய். அது உனக்கே தெரியும். இது வெள்ளத்தில் தத்தளித்தவனுக்கு அவன் முழுகும் நேரத்தில் அவனுக்கு கிடைத்த கைப்பிடி என்பது அவன் உயிர் காக்கும் தெய்வம். அந்த நேரத்தில் அதுதான் உன் இப்போதைய வாழ்க்கைக்கான நிகழ்வு. நீ எதற்கும் பதைப்பதைக்காதே. என் கை எப்போதுமே உன்னை காத்து கொண்டு உன்னை அரவணைத்து கொண்டுதான் இருக்கும். விரைவில் மேலோங்கி உன்னை பார்த்து நகைத்தவர்களுக்கு முன்னிலையில் நிமிர்ந்து பார்க்க செய்வேன் உன்னை. அதனால் நீ எதற்குமே பயப்படாதே, கலங்காதே. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை ஏற்றுவதற்காகவே நான் உன் கூடவே இருந்து கொண்டிருக்கிறேன். நீ பார்க்கும் இடமெல்லாம் எல்லா பக்கமும் நான் உனக்கு காவலாக இருக்கின்றேன். எங்கு பார்த்தாலும் என்னுடைய ரூபம் உனக்கு தெரியும். நான் உனக்குள்ளேயே நன்றாக ஊறியிருக்கின்றேன். செயல் புரியும் கடமை மட்டும்தான் தன்னுடையது. பலனை அறிப்பவர் எல்லாம் எல்லாம் வல்ல இறைவன் தானே. அப்படி நம்பிக்கை எவரிடம் இருக்கின்றதோ அவருடைய செயல்கள் அனைத்துமே நிச்சயம் வெற்றியில் முடியும். அது போன்ற நம்பிக்கை உனக்குள் இருக்கிறதா என்று உன்னை நீயே கேட்டுப்பார். அப்பொழுது என் லீலைகள், என் செயல்கள் எல்லாமே உனக்கு தெரிய வரும். உன்னுடைய செயல்கள் எல்லாமே நிச்சயம் வெற்றி பெறும்.